சேலம் மணிகண்டன் சார், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். கடன் தொடர்பான விஷயங்களை கடுமையாக எதிர்க்கட்சிகள் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. நேற்றைய தினம் தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சர் ஒரு மிக முக்கியமான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க முதல் கட்டமாக?
Malaimurasu Seitthigal சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்க. இதுல நான் முதல்ல நீங்க இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசிட்டு அப்புறம் அடுத்ததுக்கு போலான்னு இருக்கிறேங்க.
Okay sir.
சாதிவாரி கணக்கெடுப்பு குறிச்சு பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் வந்து அந்நியன்ல வர்ற அம்பி மாதிரி பேசுறாரு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வைங்க.
ம்
ஏன்னா முதல்ல இவருக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு தோணுதுங்க.
ம்
இந்த கிராமப்புறத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொண்டாட்டி நகை கேட்டா நகைக்கடை சேட்டுக்கு மூட்டு வலி, அதனால அடுத்த வாரம் போலாம் அப்படின்னு புருஷன் சொல்லுவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம் ம்
ஏன்னா மூட்டு வலியில் இருக்கிறப்ப போனோம்னா காசு சேர்த்தி போட்டுருவான், அடுத்த வாரம் போலாம் அடுத்த வாரம் போலாம் அப்படின்னு தள்ளி போடுவாங்கிற மாதிரி இவருக்கு முதல்ல அதுல விருப்பம் இல்லை.
சரி. ம்
ஏன் சார், புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு கொண்டாந்தா உன்னுடைய கல்விக் கொள்கை வேண்டாம், நானே தனியா உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம் ஓகே.
நீட்டு வேண்டாம், நாங்க மாநிலமே தனி தேர்வு நடத்திக்கிறோம் அப்படின்னு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கத்தி எடுத்து கம்பு சுத்துறாரு, சண்டை எல்லாமே போடுறாரு. வேளாண் சட்டம் வேண்டாம், ஜிஎஸ்டி வேண்டாம், புதிய வாகன சட்டம் வேண்டாம்னு மத்திய அரசு, அதான் இவங்க பாஷையில ஒன்றிய அரசு குன்றிய அரசு கொண்டு வர எதுவுமே வேண்டாங்கிறப்ப இதை மட்டும் என்ன பண்றாரு, மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு அழகா பாலை வந்து அந்த பக்கம் தள்ளி விடுறாரு.
ம் ம் இல்லை, சட்டம் சொல்லக்கூடியது வந்து அதுவாகத்தான் இருக்கு அப்படிங்கிறாங்களே.
என்னுடைய நினைவு சரியா சார்? நீங்க வந்து மீதிக்கெல்லாம் என்ன இது புதிய கல்விக் கொள்கை மத்திய பட்டியலில் இருக்கிறத வந்து நாங்களே உருவாக்கி கொள்வோம் அப்படின்னு அதுக்கெல்லாம் சண்டை மாறுதும் கட்டுறீங்களா?
ம்
பீகார்ல வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தது மாநில அரசா மத்திய அரசா? இல்ல இவங்க பாஷையில ஒன்றிய குன்றிய அரசா அந்த மாநில அரசா?
இல்லை, அது எடுக்கப்பட்டாலும் கூட என்ன மாதிரியான விளைவுகள், என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அடுத்த கட்டமாக இருக்குது?
கர்நாடகாவில்
நீதிமன்றத்துக்கு போது நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துட்றாங்க.
அப்ப தெரியுது இல்ல, மத்திய அரசு எடுத்தாலும் அதானே நடக்கும்.
இல்லை, மாநில அரசு எடுத்ததுக்கே, பீகார் மாநில அரசு எடுத்ததுக்கே உச்சநீதிமன்றம் ஸ்டே கொடுத்துட்றாங்க.
மத்திய அரசு யார் உச்ச நீதிமன்றத்துக்கு யார் போனது? மத்திய அரசு ஒன்றும் போகல, இவங்க எடுத்தது தவறு அப்படின்னு போகல.
ம்
யாராவது அதுல ஒரு மனுதாரர்னு பேர் சொல்லிட்டு சமூக ஆர்வலர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்ப இவங்க எடுத்தாலும் யாராவது கோர்ட்டுக்கு போய் ஸ்டே கொடுப்பாங்கன்னா, மத்திய அரசு எடுத்தாலும் அதே நிலைமை தான் இருக்கிறப்ப ஒரே வரியில சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவருக்கு அடிப்படையில விருப்பம் இல்லை.
ம் ம்
அதை எடுத்தா சில விஷயங்கள் அம்பலப்பட்டு போகும், அது வந்து தனக்கு வந்து அரசியல் பண்றதுக்கு வந்து சரியா இருக்காதுங்கிற நோக்கத்துல அரசியல் காரணத்துக்கு அந்த கோரிக்கையை மெல்லவும் முடியாம முள்ளவும் முடியாம தள்ளவும் முடியாம என்ன பண்றாருன்னா மத்திய அரசு எடுக்கட்டும் அப்படின்னு அவர் தள்ளி போடுறாருங்க.
ம் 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 ம்
அவரு விரும்புற அரசியல் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மொழிவாதத்தை தூண்டுறது, இனவாதத்தை தூண்டுறது, இதே தான் அவருடைய ஒரே இதா இருக்குதுங்க.
ம் ம்
அதை தவிர அவருக்கு வந்து தான் நாட்டுல நடக்கிற ஏதாவது நடக்குதா, தினமும் விலைப்பட்டியல் போடுற மாதிரி ஒரு பிரபல நாளிதழ் பாத்தீங்கன்னா கொலைப்பட்டியல் தினமும் இன்றைய கொலைப்பட்டியல் விவரம்னு ஒரு பிரபல தமிழ் நாளிதழ் தினமும் போடுது. அதை பத்தி அவருக்கு எந்த கவலையும்
இன்றைய எதிர்க்கட்சி தலைவரே குறிப்பிட்டிருந்தார். எதிர்க்கட்சி தலைவரே அந்த விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார்.
எதிர்கட்சி தலைவரும் குறிப்பிட்டிருந்தார். அவர்தான் ஏதோ யாரோ ஒருத்தர்
சரி
பேசுறது மட்டும் மைக்கு கட் ஆயிடும். Hello mic testing 1 2 3. அவர் பாவம் தொண்டை தண்ணி போக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கத்துட்டுங்க.
சரி.
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய கல்விக் கொள்கைக்கு இவங்களா ஒரு பேர் கண்டுபிடிச்சு மும்மொழி கொள்கை.
ம்.
ஏன்னா அப்படி இருக்கு இதே கிடையாது. New education policy Rajiv Gandhi ஒரு கூட்டணி வச்சிருக்கிற கட்சி, காங்கிரஸ் கட்சியுடைய மிகப்பெரிய தலைவர், இந்தியாவை புதிய இந்தியாவை உருவாக்கின ராஜீவ்காந்தி கொண்டு வந்த 86ல கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கட்டாயம்னு இருந்தது.
சரி.
ஆனா இப்ப மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இதுல வந்து ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ளுங்கன்னா இல்ல எங்க மேல திணிக்கிறாங்க அப்படின்னா, ஆனா இவங்க மகள் நடத்துற ஸ்கூல்ல எல்லா திமுக அமைச்சர்கள் இந்த யார் யாரு இருமொழி கொள்கைன்னு பேசுற அண்ணா திமுக வினர் உட்பட எல்லாருமே அவங்க ஸ்கூல்ல மும்மொழியை சொல்லி கொடுப்பாங்க, கல்லா கட்டுவாங்க.
ம். சரி. ம். ம்.
ஆனா இங்க மட்டும் பாத்தீங்கன்னா இருமொழிக்கு எதிராக பேசுவாங்க. இது ஒண்ணுங்க.
ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா டீலிமிட்டேஷன் அப்படிங்கறத பத்தி மிக தெளிவா உள்துறை அமைச்சர் இதே தமிழ்நாட்டுல வந்து
இல்லை, இதுக்குள்ளே வந்துடலாமே. அதான் சாதிவாரி கணக்கெடுப்பு கடன் எடுத்திருக்கோம். நீங்கள் இதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்ல நான் வந்துடுறேன். ஒரே ஒரு விஷயம், இவர் அடுத்தது என்ன பண்ண போறாருன்னா திராவிட நாட்டுக்கு தனி கொடி, திராவிடத்துக்கு தனி கரன்சிங்கிற ரேஞ்சில போய் நிக்க போறாரு.
இல்லை, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸாக்ரேட் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குல்ல சார்.
அநேகமா bjp அரசாங்கம் முதல்ல அப்படிதான் போகுது. ஏன் சார், ஒரு தமிழ்நாட்டுக்காரன் தாழ்த்தப்பட்ட சகோதரன் கண்டுபிடிச்ச அந்த ரூபா நோட்டோடைய அந்த சிம்பிளை பாத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு ரூபான்னு கொண்டு வந்து என்னத்தை சார் சாதிச்சாரு? தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கு
மத்திய அரசுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும், நிதி கொடுக்கறது இல்லை, அதன் காரணமாகத்தான் அத்தகைய ஒரு மாற்றம் அப்படின்ட்டு விவரிச்சிருக்காரு.
பைத்தியக்காரத்தனமா இல்ல? சரி நான் கேக்குறேன், நாளைக்கு கர்நாடகாக்காரன் அவன் மொழியில நான் போட்டுக்கிறேன், கேரளாக்காரன் அவன் மொழியில போட்டுக்கிறேன், அசாமியில போட்டுக்கிறேன்னு சொல்ல மாட்டானா?
சரி. ம்.
ஒரு தமிழன், தாழ்த்தப்பட்ட தமிழன் உங்க திமுக குடும்பத்தை சேர்ந்தவன் கண்டுபிடிச்ச மாத்திதான் மத்திய அரசோட மோகத்தை ஒரு தமிழ் படம் காட்டுறதா? நீங்க கேட்ட விஷயத்துக்கு வரங்க.
ம்.
அதாவது நலத்திட்டம் அப்படிங்கிறது வேறுங்க, கவர்ச்சி திட்டம்னு வேறு, பொருளாதார சுழற்சி திட்டம் அப்படிங்கிறது வேறுங்க.
ம். ம்.
இப்ப பாத்தீங்கன்னா சைக்கிள், லேப்டாப், மதிய உணவு, எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த காலை உணவை காப்பி அடிச்சு ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணாதையும் ஒத்துக்கிறேன்.
சரி.
இதெல்லாம் வந்து நலத்திட்டங்கள். ஆனா வந்து இந்த டிவி, அதிமுக பீரியட்ல கொடுத்த மிக்சி, கிரைண்டரு, இந்த மகளிருக்கு உரிமை தொகை, என்னங்க உரிமை தொகை நான் கேக்குறேன்?
ம். ம்.
மகளிருக்கு உரிமை தொகைன்னு கொடுத்து அதுலதான் நாக்கு தள்ளுது. இதை பக்தியில இருக்கிற பாஜகவும் சில மாநிலங்கள்
இல்லை, அப்போது இதை பார்த்து தான் அடுத்தடுத்த காலகட்டங்களை வந்த மாநில தேர்தல்களில் பாஜக தொடர்ச்சியான அறிவிப்புகளை வெளியிடுறாங்க, மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றிருக்காங்க.
அதைத்தானே சார் சொல்ல வந்தேன். இவங்களை பார்த்து தேவையில்லாம பாஜக சூடுபட்டு பாஜகவுக்கு நாக்கு தள்ள போகுது. அவங்க மகாராஷ்டிராவுல இப்ப நிறுத்திட்டாங்க அந்த திட்டத்தை.
ம்.
அவங்க ஆட்சிக்கு வந்து இப்ப கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா மாநிலங்களுக்கும் அழிஞ்சு போறதுக்கு முன்னோடியா ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் இவங்க முன்னோடியா இருந்தாங்க. ஒண்ணு சொல்றேங்க,
இல்லை, அவங்க புள்ளி விவரங்கள் சொல்கிறாங்க சார். இதன் காரணமாக பெண்களுக்கான அந்த செலவினங்களில் தொடங்கி பல விஷயங்கள் வந்து இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறாங்கல்ல, பயனுள்ளதாக இருக்குங்கிறாங்கல்ல.
யாரு கதிரானந்த் சொன்ன மாதிரி லிப்ஸ்டிக் வாங்குறதுக்கும் பவுடர் வாங்குறதுக்கும் ஃபேர்வெல் கிரீம் வாங்குறதுக்கும் அது பயன்படுமா? அது போறதே காசு
இல்லை, அது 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 வந்து அவருடைய கருத்து, அது கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. அதை தாண்டி பல்வேறு விஷயங்களுக்கு வந்து அதை வந்து பெண்கள் பயன்படுத்திக்கிறாங்கல்ல.
நான் ஒன்னே ஒண்ணு திருப்பி கேட்கறேன் தம்பி. பொருளாதார மறுசுழற்சிங்கிற அடிப்படையில மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு வந்து ஆடு மாடு கொடுத்தாங்க. அது வந்து ஏற்புடைய திட்டமா அந்த ஆடை வளர்த்தி அது மூலமா ஒரு பொருளாதார மறுசுழற்சி, மாடை வளர்த்தீங்கன்னா பால் கொண்டு போய் விற்கலாம், அதுல எத்தனையோ உபரி பொருள்கள் கிடைக்குது. அவங்கள சம்பாதிக்க விட்டு ஒரு மறு பொருளாதார சுழற்சி இப்படி கொண்டு வர்றது நல்ல திட்டமா? இலவசமா மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறோம் இப்படின்னு சொல்லி மக்களை இது சோம்பேறிகளாக்கி டாஸ்மார்க்குக்கு போறது
இல்லை இப்போ சார் பெண்கள் இல்லை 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 நான் வரேன்.
ஜீவா மக்களை சோம்பேறிகள் என்று சொல்வதையெல்லாம்
இல்லை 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 இல்லை
ஐயா,
ஏற்றுக்கொள்ள
நானே இன்டரப்ட்
நீங்க
முடியாது
பண்ணிட்டேன் சார். சார் ஒரே நிமிஷம்.
நீங்க பேசுங்க, அவங்க பேசுங்க, நீங்க அப்படியே கொதிக்காதீங்க.
சேலம் மணிகண்டன் சார், பெண்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய தொகை இல்லை கல்லூரி பள்ளியில் படிக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தொகை எல்லாமே அவங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷனாக வந்து படிக்கணும், முதல் ஜென்ரேஷனாக வந்திருக்காங்கன்னா படிக்கணும், அடுத்த கட்டமாக போகணுங்கிற அடிப்படையில் தானே. அதுதானே அவங்க புள்ளிவிவரமாகவும் சொல்கிறாங்க.
இல்ல, எனக்கு நடுவுல ஒருத்தர் திடீர்னு கொதிச்சாரு, அவரு டேர்ன் வரப்ப கொதிக்க
இல்லை
சார். ஒரு நிமிஷம்
சொல்லுங்க.
நான் போகிறேன்.
நான் ஒண்ணு குறிப்பிட்டு சொல்றேன்.
இருங்க, குதிக்கல. நீங்க வந்து ஒரு லைவ் டிவியில வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை இது இப்படிலாம்
நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க நிறைய கவனிக்கல. நான் ஏன் கருத்தை சொல்றேன் சார். நீங்க எல்லாம் லைவ் டிவி,
சரி,
பேசக்கூடாது சார். ஒரு
லைவ் டிவி
நீங்கள் வார்த்தையை மட்டும் கரெக்டாக பயன்படுத்தலாம்.
பத்திரிகையாளராக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீங்கள் பேசலாம் பேசலாம் பேசலாம்
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். இது லைவ் டிவியா டெட் டிவியான்னு எனக்கு தெரியும் சார்.
சார். சார் நீங்கள் பேசலாம் சார்.
நான் என் கருத்தை சொல்றேன், மக்கள் தான் பாக்குறேன்.
இல்லை இல்லை அதுலேருந்து வெளியே வாங்க.
நீங்க முதல்ல நான் வெளியே வந்தேன்.
சேலம் மணிகண்டன் சார் வெளியே வந்து கருத்துக்கு வாங்க வாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார். காலை உணவு திட்டம்னு இவங்க கொண்டு வந்தது மிக சரியான திட்டம்னு நானே தான் அதை பாராட்டுறேன்.
சரி
நான் என்ன இடைநிற்றல் கல்விங்கிறது பெருமளவுல அது குறைக்கும். இந்த மாதிரி உருப்படியா கொடுங்கன்னு சொல்றேன்.
சரி
அதே மாதிரி ஏத்துக்கலாம். கருணாநிதி கொடுத்த டிவிங்கிறது பெரிய பலன் இல்லைனாலும் ஓரளவுக்கு அதையாவது ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். ஆனா இவங்க இப்ப பண்றது இந்த 1000 ரூபாய் ஒண்ணு சொல்லிடுறேன்.
சரி சார். ம்
மரியாதைக்குரிய முன்னாள் நிதி அமைச்சர் பாத்தீங்கன்னா PTR Palanivel Thiagarajan சொன்ன மாதிரி டாஸ்மாக்ல லீக்கேஜ் அடிக்கிற கொள்ள 50,000 கோடி தான் அரசாங்கத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வருதுன்னா, அதுல வெளியே சுத்திக்கிட்டு திமுக காரங்க பாக்கெட்டுக்கு போறது 1 லட்சம் கோடி.
சரி
அதை கொண்டு வந்து மணல் கொள்ளையில உள்ள இது கொள்ளையடிக்கிறத உள்ள கொண்டு வந்தீங்கன்னாவே போதும், நீங்க கடன் வாங்க வேண்டியதில்லை.
சரி.
ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வர்றப்ப 2.52 லட்சம் கோடி கடனா இருந்தது.
ம்
அவர் ஆட்சியை விட்டுட்டு போறப்ப 4.50 லட்சம் கோடி. ஆனா 4 வருஷத்துல திராவிட மாடல் ஆட்சி பாத்தீங்கன்னா 8.50 லட்சம் கோடி கடனை.
ம் சரி
என்ன உருப்படியா ஒரு திட்டம், ஏதாவது கவர்ச்சி திட்டங்களை தவிர உருப்படியா ஒரு திட்டம் இருக்குதா சொல்லுங்க.
சரி சார். ஓகே மணிகண்டன் சார், இரண்டு விஷயங்கள் வந்து திமுகவுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த அளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், தேர்தல் காலகட்டங்களில் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து எதிர்கொண்டு போவாங்க திமுக?
நெறியாளர் முதல்ல கொஞ்சம் நெறிப்படுத்துங்க. குறிப்பிட்ட 2 பேர் மட்டும் பேசிட்டு இருந்தா மத்தவங்க பார்வையாளரா உட்கார முடியாது.
இல்லை இல்லை நான் இது பண்ணிட்டேன்.
முதல்ல இந்த திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டால் சமூக நீதியினுடைய முதுகெலும்பையே முறிச்சு போட்டது மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்ன மத்திய பாசக அரசு கொண்டு வந்த EWS சட்டத்தை கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரித்துதா எதிர்த்துதா?
சரி சரி.
ரவீந்திரநாத் இவ்வளவு நேரம் போர்க்குரல் எழுப்பினார.
இந்திய கம்யூனிஸ்ட் ஆதரிக்கவில்லை.
சிபிஎம் தான் ஆதரிச்சிச்சு, இந்திய கம்யூனிஸ்ட் ஆதரிக்கலைங்கிறாரு.
ஆமா, அதுல ஒண்ணு. இது 10 கோடி ஆதரிச்சுதா 15 கோடி எனக்கு தெரியல, எது ஆதரிச்சது?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கருத்துக்குள்ளே வந்துடலாம். வாங்க வாங்க.
ஆமா, இவங்க பேசுற சமூக நீதி தான் ஒண்ணு புரிஞ்சுக்குங்க.
சரி சரி
மிக்சி கிரைண்டர் வந்து கவர்ச்சி திட்டம்னு நான் சொல்றேன். அது ஒருவேளை வந்து நல்ல நலத்திட்டம் அப்படின்னு ரவீந்திரநாத் சொன்னார்னா என் கருத்தை மாத்திக்கிறேங்க.
சரி.
அது நலத்திட்டம் தான்
மத்தியில
நான் வரேன்,
நான் அது காரணம் சொல்றேன்.
சார் இருங்க சார், இருங்க சார், நீங்களே பேசி.
நேரம் இல்லை, நான் வரேன், ஒரு நிமிஷம். முடிங்க முடிங்க மணிகண்டன், திரு முடிங்க.
அதாவது மத்தியில் இருக்கிற கட்சி அது இந்துத்துவ அடிப்படையை கொண்ட கட்சி, அவங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உள்ளங்கை நெளிக்கடி. சமூக நீதி பேசுற திராவிட மாடல், திராவிட மாடல் ஒண்ணு தமிழ்நாட்டுல இங்க இருக்கிற இந்த திராவிட மாடல் முதலமைச்சர் முதல்ல அதை முன்னெடுக்கட்டும்.
சரி,
இல்ல சமூக நீதிக்கு அடுத்து டாப்பா இருக்கிற கேரளாவுல முதல்ல நீங்க இது சென்சஸ் எடுத்து, Caste Census எடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரியா இருங்க. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, ரகுராம் ராஜன்
இல்லை
Caste census
இந்த
இல்லை நான் வரேன், நேரம் இல்லை, நான் வரேன் சார், நான்
மாநில அரசு எடுக்க முடியாது, மாநில அரசு எடுக்க முடியாதுங்க. அப்புறம் நேரம் இல்லை.
சும்மா புந்து
சொல்லியாச்சுண்ணா,
சென்சஸ் ஆக்ட்
புந்து புந்து
முடிக்கட்டும் சார்.
படி சென்சஸ் எடுக்கிற மத்திய அரசு தான் எடுக்க முடியும்.
இறுதி கட்ட கருத்தாக உங்ககிட்ட வரேன்.
சாதிவாரி கணக்கெடுப்பு வேற, சென்சஸ் வேற, ரெண்டே பிரிச்சு பார்க்கணும்.
நான் புரிஞ்சிச்சு, நான் வரேன், நான் வரேன், ஒரு நிமிஷம் நான் வரேன்.
எடுங்க, கேரளால எடுக்க சொல்லுங்க,
இல்லை இல்லை
ஏங்க
சேனல்ல சொல்லி கேரளால எடுக்க சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இல்லை இல்லை மருத்துவர் மருத்துவர் ஒரே நிமிஷம்.
சென்சஸ் எடுக்கிற மத்திய அரசு தாங்க எடுக்க முடியும், மாநில அரசு எடுக்க முடியாதுங்க.
மருத்துவர்
எதுக்கு சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஒன்றிய அரசு குன்றிய அரசு.
திரு திரு மணிகண்டன், உங்களுடைய இறுதிக்கட்ட கருத்து.
தவறா பேசக்கூடாது. நீங்க வழக்கறிஞர் வேற, வழக்கறிஞர் வேற. சென்சஸ் ஆக்ட் படி சென்சஸ் எடுக்கிறது மத்திய அரசு தான் எடுக்க முடியும்.
அவரே பேச சொல்லுங்க சார், சார் அவரே பேச சொல்லுங்க சார்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சாதிவாரி கணக்கெடுப்ப மாநில அரசு எடுக்கலாம், ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு.
இல்லை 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 முடிச்சிருங்க திரு மணிகண்டன், முடிச்சிருங்க, நீங்கள் முடிங்க, சுருக்கமாக முடிங்க.
அதாவது ரகுராம் உலக பொருளாதார மேதை ரகுராம் ராஜன், திமுகவுடைய உலக பொருளாதார மேதை பாத்தீங்கன்னா ஜெயரஞ்சன், இவங்களெல்லாம் போட்டு ஒரு கமிட்டி போட்டு ஏன் சார் நீங்க 4 வருஷத்துல வந்து 5 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம, அதே முன்னாடி சொல்றாரு இவரு எனக்கு முன்னாடி பேசுன சிவப்பிரியன் சொல்றாரு, திமுக ஆட்சியில நிறைய வந்து பேரிடர் வந்திருக்குது, அண்ணா திமுக ஆட்சியில இல்லையா சுனா அந்த இது கொரோனா என்னன்னே தெரியாம வெறும் 2000 ரூபாய் மாஸ்க் போட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு ஆட்சி நிர்வாகம் இல்லையா, பேரிடர் 2 ஆட்சியிலும் தான் வந்திருக்குதுங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணுங்க.
சரி சரி சார்,
மகளிர் சுய சார் ஒண்ணு சொல்லிடுறேன், மகளிர் சுய உதவிக்குழு நான் ஏற்கனவே சொன்னேன்.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம், முடிங்க.
அதே மாதிரி இந்த கேஷ் கொடுக்கறது bjp பண்றதும் நான் தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
சரி சரி,
ஆட்சி நிர்வாகம் தெரியல, கலைஞர் அவர்களுக்கு நேரடியான ஆட்சி நிர்வாகம் இருக்கும்.
ஓகே,
இந்த இது வந்து பெரியார் திடலை சேர்ந்தவங்க முதலமைச்சர் இயக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி,
அதனால அவருக்கு ஆட்சி நிர்வாகம் இல்ல, கொஞ்சம் கூட அதை பத்தின அனுபவம் இல்லாதனால தான் இவ்வளவு மோசமா தமிழ்நாடு போயிட்டு இருக்கு.
ஓகே.